மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகில் உணவகம், மருந்தகம், தேநீர் கடை உள்ளிட்ட பல்வேறு நிறுவனங்கள் செயல்பட்டு வருகிறது. இந்த பகுதியில் உள்ள கழிவுநீர் வடிகால் கால்வாய் முற்றிலும் தூர்ந்து போயிருப்பதால் இந்த நிறுவனங்களிலிருந்து வெளியேற்றப்படும் கழிவு நீர் சரிவர வெளியேறாமல் கடைகளில் உட்புகுந்து வருகிறது. இதனால் உணவகங்களில் யாரும் அமர்ந்து சாப்பிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் அதிக அளவில் துர்நாற்றம் வீசுவதால் இந்த வழியாக பொதுமக்கள் செல்ல முடியாத நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதுகுறித்து சீர்காழி நகராட்சி ஆணையரிடம் கடந்த வாரம் தெரிவித்த போது விரைவில் சரி செய்யப்படும் என்று கூறியுள்ளார். எனினும் ஒரு வாரம் ஆகியும் இதுவரை கழிவுநீர் கால்வாய் தூர்வாரப்படாமல் கழிவுநீர் வெளியில் தேங்கி நிற்பதால் நோய் தொற்று ஏற்படும் அபாயம் உருவாகியுள்ளது. இதனால் கழிவுநீரை உடனடியாக அகற்றி பாதுகாப்பான சூழலை உருவாக்க வேண்டும் என நகராட்சிக்கு பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.